முருகப்பெருமான் துணை. மகான் யூகிமுனிவர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 10.04.2024 புதன்கிழமை. அன்னதான வள்ளலே அரங்கா, ஆறுமுகனார் அவதார தேசிகா, மன்னவனாய் வந்த குருவே மாதவ ராஜனே ஞான வள்ளலே வள்ளலே உன் பெருமை கூறி வரமென சோபகிருது செல்திங்கள் வல்லமைப்பட 74 திகதி புந்திவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் 10.04.2024 புதன்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை யூகி முனிவர் யானும் அறிவிப்பேன் உலக நலம் பெற. ஆசி தந்து அரங்கமகான் காட்டும் ஆற்றல் மிக்க ஞான வழிகளை ஏற்று மக்கள் வர வணங்கி அரங்கன் பதம் பற்ற அழியாமைக்கான சூட்சும பலமும் அனைவரும் கண்டு தேறியே தேறியே சன்மார்க்க வழிகளில் தெய்வ பலம் கண்டு உணர்ந்து மாறிடும். ஞானயுக காலத்தில் மகத்துவம் பல கண்டடையும் வண்ணம் வண்ணமுடன் சேவை பல ஆற்றி வகைப்பட அரங்கன் கொள்கைகளை மண்ணுலகம் எங்கும் கொண்டு சென்று மாதவ தர்ம பலமாக சக்திகளை மக்களிடை பரப்பி சரணாகதி சகலரும் அடைய சக்தி நிலையை உருவாக்கிட சாமானியர்க்கும் ஞானம் அடைய அடைய அனைத்து வரங்களும் அரங்கனால் தரப்பட இருக்க தடையற உலகோர் வந்தடைந்து தவசியிடம் தீட்சை ஏற்க ஏற்கவே சித்திகள் வடிவாக எல்லாம் வந்து கலந்து அற்புதந்தனை கலியுக மக்கள் அடைந்து ஞானிகளாவர். ஆகவே உலக மாற்றம் தன்னை அரங்கன் ஞானப்படைகள் மிகையாகவே உலகில் அற்புதம் மேலவர்கள் வழி நடந்தேறும் என்பேன். என்கவே ஞான ஆட்சியெல்லாம் ஞானிகள் ஆட்சியாக சண்முகனார் வெளிப்பட நடக்கும். நாட்டி வந்த துள்ளி ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.